வணக்கம். இன்றைய தலைப்பு செய்திகள். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு தின நிகழ்வில் பங்கேற்க தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன் மற்றும் எல்.கே. சுதீஷ் உள்ளிட்டோர் திங்கட்கிழமை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தனர். தமிழ்நாடு அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று இந்தியாவில் செயல்பட்டு வரும் தலைசிறந்த உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி செலவினையும் அரசே முழுமையாக ஏற்கும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். 5ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரையிலான மாணவர்களின் பாஸ் குறித்த குழப்பங்களுக்கு அன்பில் மகேஷ் முற்றுப்புள்ளி வைத்து அறிக்கை வெளியிட்டுள்ளார். இமானுவேல் சேகரன் மணிமண்டபம் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தை தடை செய்ய வேண்டும் என்று கூறி தேவேந்திர பண்பாட்டுக் கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை பெரம்பூரில் உள்ள டான்பாஸ்கோ பள்ளி வளாகத்தில் இன்று கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. திமுகவின் சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவின் சார்பில் நடைபெற்ற இந்த விழாவில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் கலந்து கொண்டார். அப்போது அவர் ஒற்றை எதேச் சாதிகார முடிவை உருவாக்க நினைக்கிறார்கள் என்று ஆவேசமாக முதல்வர் பேசியுள்ளார். சமத்துவத்தை போற்றுவதும் பாதுகாப்பதும் தான் திராவிட மாடல் என்று முதல்வர் ஸ்டாலின் கூறியுள்ளார். வெற்றிமாறன் இயக்கத்தில் விஜய் சேதுபதி, சூரி, மஞ்சு வாரியார் ஆகியோர் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்து கடந்த 20ஆம் தேதி வெளியான திரைப்படம் விடுதலை பாகம் 2. இந்த திரைப்படம் இடதுசாரி அரசியல் குறித்து ஆழமாக பேசியிருக்கிறது. பல உண்மை சம்பவங்களின் சாயலில் காட்சிகள் உருவாக்கப்பட்டுள்ளன. திரையரங்க கூட்ட நெரிசலில் பெண் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக நாளை ஆஜராக வலியுறுத்தி நடிகர் அல்லு அர்ஜுனுக்கு சம்மன் அனுப்பப்பட்டுள்ளது. இன்று காலை 11 மணிக்கு சிங்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் விசாரணைக்காக ஆஜராக வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளியில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்று இந்தியாவின் உயர்கல்வி நிறுவனங்களில் சேரும் அனைத்து மாணவர்களின் கல்வி செலவினை அரசே முழுமையாக ஏற்கும் என்ற முதலமைச்சரின் அறிவிப்புக்கு அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. நடிகர் மஞ்சு மோகன் பாபுவின் குடும்பத்தில் நிலவும் மோதல்களுக்கு பிஆர்எஸ் கட்சியின் செயல் தலைவர் கேடிஆர் தான் காரணம் என நடிகை மஞ்சுலட்சுமி தெரிவித்ததாக வேட்டூ நியூஸ் செய்தி பதிவு வைரலாகி வருகிறது. தமிழக பள்ளிகளில் ஆல்பாஸ் நடைமுறையே தொடரும், அதில் மாற்றமில்லை என்று பள்ளிக்கல்வி அமைச்சர் மகேஷ் கூறியுள்ளார். தொழிற்சாலைகளுக்கு உரிமம் அளிக்கும் அதிகாரத்தை உள்ளாட்சி அமைப்புகளிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். மருத்துவ கழிவுகள் அகற்றப்படும் விவகாரத்தில் கண்காணிப்பு பணிகள் தீவிரமடைந்துள்ளது. கிறிஸ்துமஸை முன்னிட்டு புதன்கிழமை அன்று மின்சார ரயில்கள் ஞாயிற்றுக்கிழமை அட்டவணைப்படி இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. சென்னை கொளத்தூரில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளி தரைத்தளம் மற்றும் முதல் தளத்துக்கு மட்டும் அனுமதி பெற்ற நிலையில் அனுமதி இல்லாமல் தரைத்தளம் மற்றும் 3 தளங்களை கட்டியுள்ளது. இந்த விதிமீறல் தொடர்பாக பள்ளிக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க எதிர்ப்பு தெரிவித்து பள்ளி நிர்வாகம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது.
சிறுபான்மையினருக்கு எதிராக பல திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருவதாக முதல்வர் மு க ஸ்டாலின் நேற்று குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய மனித உரிமை ஆணைய தலைவராக தமிழகத்தை சேர்ந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ராமசுப்பிரமணியனை நியமித்து குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நேற்று உத்தரவிட்டுள்ளார். முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை மீண்டும் டாக்காவிற்கு அனுப்புமாறு வங்கதேசத்தின் இடைக்கால அரசு இந்தியாவிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. ஈஷாவில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்க அழைப்பு விடுக்கும் விதமாகவும் கோவைக்கு வந்து ஆதியோகியை நேரில் தரிசிக்க முடியாதவர்கள் அவர்களுடைய ஊர்களிலேயே ஆதியோகியை தரிசனம் செய்வதற்காகவும் இந்த ரத யாத்திரை ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. இந்த நிலையில் மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஆதியோகி ரத யாத்திரை தொடங்கியது. மக்களின் அடிப்படை தேவைகளை தாமதமின்றி நிறைவேற்றிட வேண்டும் என்று அமைச்சர் பெரியசாமி அறிவுறுத்தியுள்ளார். தொகுதி மக்களுக்கு அமைச்சர் ஐ. பெரியசாமி தினசரி காலண்டர்களை விநியோகம் செய்தார். 48வது புத்தக காட்சி முத்தமிழ் அறிஞர் கலைஞர் கருணாநிதி பொற்கிழி விருது பெறுவோர் பட்டியல் வெளியீடு. இதில் பபாசி விருது பெறுவோர் பெயர்களும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்தில் டிரைவர் இல்லாமல் இயக்கப்படும் ரயில்களை தயாரிப்பதற்கான ஒப்பந்தம் ரூபாய் 3657 கோடியே 53 லட்சம் மதிப்பில் வழங்கப்பட்டது. கன்னியாகுமரியில் 2000 ஆண்டு முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருந்தபோது உலக பொதுமறையை எழுதிய திருவள்ளுவருக்கு 133 அடி உயர சிலை திறக்கப்பட்டது. சென்னையில் குற்ற வழக்கில் சிறை சென்ற இருவர் நண்பர்களாகி வெளியே வந்த மறுநாளே 2 இருசக்கர வாகனத்தை திருடிய வழக்கில் மீண்டும் சிறை சென்றுள்ளனர். திமுக அரசு தமிழகத்தின் ஒட்டுமொத்த மாநிலத்தையும் வளர்ச்சியையும் கெடுத்துவிட்டது என்று மத்திய அமைச்சர் எல். முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். சென்னை முகப்பேர் பகுதியில் மெத்தபெட்டமைன் மற்றும் கஞ்சா விற்பனை தொடர்பாக சமீபத்தில் 5 கல்லூரி மாணவர்கள் உட்பட 10 நபர்களை கடந்த 4/12/2024 அன்று ஜே நகர் காவல்துறையினர் கைது செய்தனர். இவர்களிடம் நடந்த விசாரணையில் ஆந்திராவில் இருந்து கஞ்சா எடுத்து வந்த இங்குள்ள தனியார் கல்லூரி மாணவர்களுக்கு ஆன்லைன் செயலி மூலம் விற்பனை செய்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து ஜாமீன் கோரி அலிகான் துக்ளக் மனு தாக்கல் செய்துள்ளார். உண்மை தன்மையை மறைக்க தேர்தல் நடத்தை விதியையே மாற்றிய ஒன்றிய பாஜக அரசு மக்களாட்சிக்கு ஆபத்தா என்ற கேள்வி எழும்பியுள்ளது. மதுரையில் இசையமைப்பாளர் தேவாவின் லைவ் இன் கான்சர்ட் நிகழ்ச்சி வருகின்ற ஜனவரி 18ஆம் தேதி ஒத்தக்கடை அருகே உள்ள வேலம்மாள் மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் இளம் இசையமைப்பாளராக அனிருத் லேட்டஸ்டாக ஸ்பீடாக இருக்கிறார் என்று தேவா பேட்டியளித்துள்ளார். யாரோ எழுதி கொடுப்பதை வாசித்து ஊரை ஏமாற்றும் பழனிசாமி என்று வதந்திக்கு அமைச்சர் மு. பெ. சாமிநாதன் பதிலடி கொடுத்துள்ளார். விளம்பர மாடல் ஆட்சியில் எந்த துறையும் பணிகளை சரிவர மேற்கொள்வதில்லை என்று அண்ணாமலை விமர்சனம் செய்துள்ளார். தேர்தல் விதிகளில் தேர்தல் ஆணையம் மேற்கொண்ட திருத்தம் மிகவும் ஆபத்தானது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டத்தின் விஜய் மக்கள் இயக்கத்தின் குறிச்சி நகர தலைவராக பதவி வகித்து வந்தவர் விக்னேஷ். இவர் தற்போது பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை முன்னிலையில் அக்கட்சியில் இணைந்துள்ளார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஊராட்சி மன்ற தலைவரின் மகன் மாற்றுத்திறனாளி ஒருவரை கோவிலில் வைத்து தாக்கிய சம்பவம் தொடர்பாக புகார்கள் எழுந்துள்ளது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளும் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஜம்மு காஷ்மீரில் வழக்கத்தை விட இந்த முறை அதிக பனிப்பொழிவு நிலவி வருகிறது. இதனால் ஸ்ரீநகரில் உள்ள பிரபல சுற்றுலா தலங்களில் ஒன்றான தால் ஏரி கடும் குளிரால் உறைந்துள்ளது.
பாம்பன் புதிய ரயில் பாலத்தை மத்திய மந்திரி ஆய்வு மேற்கொண்டார். சென்னையில் இன்று பராமரிப்பு பணிகள் காரணமாக எழும்பூர் அதனை சுற்றியுள்ள இடங்களில் மின்தடை செய்யப்பட உள்ளது. ISL கால்பந்து போட்டியில் ஹைதராபாத் அணியை வீழ்த்தி நார்த் ஈஸ்ட் யுனைடெட் அபார வெற்றி பெற்றது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரர் வினோத் காம்ப்ளி வயது 52. மும்பையை சேர்ந்த இவர் இந்திய ஜாம்பவான் சச்சினின் நண்பர் ஆவார். இவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மருத்துவர்கள் தீவிர சிகிச்சை அளித்து வருகின்றனர். இந்திய கிரிக்கெட் வீரர் விராட் கோலி தன்னை இன்ஸ்டாகிராமில் பிளாக் செய்ததாக பிரபல பாடகர் ராகுல் வைத்யா தெரிவித்துள்ளார். போஸ்ட் ஆஃபீஸ் இன்சூரன்ஸ் வருடத்திற்கு ரூபாய் 799 கட்டினால் 15 லட்சம் கிடைக்கும். விபத்தினால் ஏற்படும் இழப்பீட்டை சீர் செய்வதற்காக போஸ்ட் ஆஃபீஸில் இந்த காப்பீடு திட்டம் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. இந்த காப்பீடு திட்டம் ஸ்டார் ஹெல்த் இன்சூரன்ஸுடன் இணைந்து வழங்கப்படுகிறது. தங்கம் விலையில் இன்றும் மாற்றமில்லை. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் 56,800 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 7,100 ரூபாய்க்கும் விற்பனையாக உள்ளது. தமிழகத்தில் வரும் டிசம்பர் 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் PrabaasKadhambam செய்திகளுடன். மீண்டும் மற்றொரு செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.